இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரபலமான இந்து கோயிலாகும். இந்த கோயிலின் வரலாறு சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முந்தையது. ஒரு காலத்தில் குக்கிராமமாக இருந்த இந்த இடத்தில் வைப்பாறு மற்றும் அர்ச்சுனன் ஆறு என இரு ஆறுகள் சந்திக்கும் இடத்தில் மாரியம்மன் சிலை கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதனாலேயே இரு கங்கை கூடுமிடம் என்று அழைக்கப்பட்டு பின்னர் இருக்கன்குடி என்று ஆனது. ஒரு பூசாரி மாட்டு சாணம் கூடையுடன் செல்லும் போது அம்மனின் சக்தியால் அதை தூக்க முடியாமல் போனது. அம்மன் கூடையின் அடியில் இருப்பதாக உணர்ந்த அவர் அதை வெளியே எடுத்து கோயிலாக கட்டும்படி கட்டளையிட்டார். அதன்படி வைப்பாறு மற்றும் அர்ச்சுனன் நதிகளுக்கு இடையில் அம்மன் கோயில் அமைக்கப்பட்டது. இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்ட நிலையில் காட்சி தருகிறார். இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு அம்மன் வேண்டிய வரங்களை தருவதாக நம்பப்படுகிறது. ஆயிரங்கண்பானை, அக்னி சட்டி போன்ற நேர்த்திக் கடன்களை பக்தர்கள் செலுத்துகிறார்கள். இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் தென் தமிழகத்தில் உள்ள ஒரு முக்கியமான வழிபாட்டுத் தலமாக திகழ்கிறது. இந்த திருக்கோவிலை பற்றி மேலும் அறிந்து கொள்ள templerundevotional என்ற யூடியூப் சேனல் ஐ பார்க்கவும்.